ஆ கோயம்புத்தூர் அண்ணா பல்கலைக்கழக மண்டலம் ரெண்டுக்கான பெண்களுக்கான வாலிபால் போட்டி தொடர் இன்று முதல் J C T பொறியியல் மற்றும் இன்ஜினியரிங் கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இரண்டாம் மண்டல கல்லூரிகளைச் சேர்ந்த பதினாலு கல்லூரிகளிலிருந்து வாலிபால் சாம்பியன்கள் பங்கேற்கிறார்கள். இந்த சாம்பியன் கல்லூரிகள் Srikrishna College of Engineering Technology, Kumaraguru College of Engineering Technology, V L Janaki Ambal College of Engineering Technology, Ramakrishna Sri Ramakrishna College of Engineering Technology என்று பல கல்லூரிகள், மொத்தம் பதினாலு கல்லூரிகளிலிருந்து வாலிபால் சாம்பியன் பிளேயர்களும் கலந்து கொண்டு வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கல்லூரியின் management authorities including chairman, secretary, trustees எல்லோரும் ஸ்போர்ட்ஸ் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் ஸ்போர்ட்ஸ், அதாவது அத்லெட்டிக்ஸ் மற்றும் மற்ற இதர கல் ஸ்போர்ட்ஸுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கல்லூரிகளில் முக்கியமாக ஸ்போர்ட்ஸில் திறமையுள்ளவர்களை ஊக்குவித்து நம்முடைய கல்லூரியின் தரத்தை மேம்படுத்த பல முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த சம்பவம் மிகவும் முக்கிய வாய்ந்த ஒன்றாகும். இந்த முக்கியமான சம்பவத்தில் எங்களுடைய கல்லூரிக்கு அண்ணா பல்கலைக்கழகம் கொடுத்த நன்றியை, கொடுத்த பேராதரவை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூர்கிறோம். இதன் மூலம் எங்கள் கல்லூரியில் இதர விளையாட்டு சம்பந்தமான போட்டிகளையும் நடத்தி வெற்றிகரமாக கொடுப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தவிர இந்த போட்டிகளில் வெற்றிகரமாக செயல்பட்டவர்களுக்கு மண்டல அளவில், யூனிவர்சிட்டி லெவலில் அவர்கள் பங்கேற்று அதற்கு மேல் நேஷனல் லெவலில் அவர்கள் பங்கேற்க சான்ஸ் உண்டு. மேலும் நல்ல படிப்பும் திறமையும் வளர்வதற்கு அவசியமாக உண்மையான mind of sound of mind and sound of body என்று சொல்கிற அளவுக்கு நம்முடைய பாடியை மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகள் மிகவும் உபயோகமாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் எங்கள் கல்லூரியில் இனி வரும் காலங்களில் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்க்கு மட்டும் தனியாக கோட்டா கொடுத்து அவர்களுக்கு ச கட்டணம், டியூஷன் ஃபீஸ், விடுதி கட்டணம் எல்லாவற்றையும் கன்செஷன் ரேட்டில் அல்லது முற்றிலுமாக கன்செஷனாக கொடுத்து கன்செஷனாக கொடுத்து நாங்கள் ஆதரவளிக்கலாம் என்று நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம். இந்த வகையில் நம்முடைய தமிழ்நாட்டில் முக்கியமாக கோயம்புத்தூரில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தின் வீரர்களை நாங்கள் தகுதியாக திறமையாக வளர்த்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிகளுக்கு திறமையாக செய்வோம்.